இன்று அதிகாலையில் நிகழ்ந்த பஸ் விபத்தில் உயிரிழந்த தஞ்சோங் மாலிம் உப்சி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த 15 மாணவர்களின் குடும்பத்திற்கு மேன்மை தங்கிய பேரா சுல்தான் நஸ்ரீன் முய்சுடீன் ஷா மற்றும் பேரா ராஜா பெர்மைசூரியும் உப்சி பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான துவங்கு சாரா சலீம் ஆகியோர் தங்களது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டனர். சுல்தான் நஸ்ரீனும் துவங்கு சாரா சலீமும் இதற்கு முன்னதாக ஈப்போ ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனைக்கு வருகை புரிந்து இறந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து ஆறுதல் கூறியதோடு அந்த விபத்து குறித்து விளக்கம் பெற்றனர். ஜலான் ரயா தீமோர் பாரத் கிரேக் ஜெலி சாலையின் 53வது கிலோமீட்டரில் நிகழ்ந்த அந்த விபத்தில் 24 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 22 பேர் வெளிநோயாளியாக சிகிச்சை பெற்றதோடு இதர இருவர் இன்னமும் ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுபோன்ற மோசமான விபத்துக்கள் இனி மீண்டும் ஏற்படாமல் இருப்பதற்கு அனைத்து தரப்பினரும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என சுல்தான் நஸ்ரீன் தம்பதியர் கேட்டுக்கொண்டனர். அதோடு இதுபோன்ற கோர விபத்துகள் மீண்டும் ஏற்படுவதை தடுப்பதற்கு அது தொடர்பான விதிமுறைகள் மற்றும் அமலாக்க நடவடிக்கைகளை கடுமையாக அமல்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இந்த விபத்தில் தங்களது பிள்ளைகள் மற்றும் நேசத்துக்குரியவர்களை இழந்த பெற்றோர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சுல்தான் நஸ்ரீன் மற்றும் அவரது துணைவியார் தங்களது கவலையையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டனர். இன்று காலை உப்சி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த 15 மாணவர்கள் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த விபத்துக்குள்ளான பஸ் அண்மையில்தான் சர்வீஸ் அல்லது அதனை பராமரிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதோடு அந்த பஸ் ஓட்டுநர் இதுவரை விபத்தில் எதுவும் சம்பந்தப்படாமல் நல்லதொரு ஓட்டுநர் என்ற பதிவை கொண்டிருந்தார் என அந்த பஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் அந்த பஸ் சர்வீஸ் செய்யப்பட்டதாக Kenari Utara travel and tour Sendirian Berhad தெரிவித்தது. சம்பந்தப்பட்ட பஸ் இதற்கு முன் எந்த ஒரு பிரச்சனையையும் எதிர்நோக்கவில்லை என்பதோடு திட்டமிட்ட அட்டவணைக்கு ஏற்ப அந்த பஸ் கடந்த மாதம் பராமரிப்பு பணிக்கு அனுப்பப்பட்டதாக கெனாரி உத்தாரா நடவடிக்கை பிரிவின் அதிகாரி நஸ்ரி நவி தெரிவித்தார். வேறொரு நிறுவனத்தால் தற்காலிகமாக பெறப்பட்ட அந்த பஸ் ஓட்டுநர் கிரிக் ஜெலி வழித்தடத்தை நன்கு அறிந்த பொறுப்பான ஓட்டுநர் என்று அறியப்பட்டவராவார். நடந்த சம்பவம் மற்றும் உயிரிழந்த சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் குறித்து தாம் பெரும் கவலையடைந்திருப்பதாக நஸ்ரி நவ்வி தெரிவித்தார். 48 பேர் சம்பந்தப்பட்ட அந்த விபத்தில் 42 பேர் பல்கலைக்கழக மாணவர்கள், பஸ் ஓட்டுநர், அவரது உதவியாளரும் இருந்தனர். மேலும் திருமணமான தம்பதியருடன் அவரது 6 வயது மகள், 3 வயது மகன் ஆகியோர் அந்த பஸ்ஸில் மோதிய பொருடுவா அல்சா காரில் இருந்தனர். இந்த விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே உப்சி பல்கலைக்கழகத்தின் 13 மாணவர்கள் இறந்த வேளையில் மேலும் இருவர் மருத்துவமனையில் மரணமடைந்தனர். சாலை பாதுகாப்பு ஆராய்ச்சி கழகம், தரை பொது போக்குவரத்து நிறுவனம் மற்றும் சம்பந்தப்பட்ட இதர நிறுவனங்களை கொண்ட சிறப்பு பணிக்குழுவை உட்படுத்திய விசாரணை குழுவை போலீசார் அமைத்துள்ளனர்.
தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சேல் மற்றும் கூட்டரசு பிரதேச நில மற்றும் சுரங்க இயக்குநர் ஜெனரல் அஸ்மி மொமாட்சைன் உட்பட 7 பேர் மீது அவமதிப்பு நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு முன்னால் கோலாலம்பூர் கோபுர நிர்வாகத்தினர் செய்த விண்ணப்பத்தை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நீதிமன்ற நடவடிக்கைகளில் அமைச்சரோ பிறரோ தலையிடும் செயல்களில் ஈடுபட்டதாக ஹைட்ரா ஷாப்பி மற்றும் மனாரா KL நிறுவனத்தினர் நிரூபிக்க தவறியதாக நீதிமன்றம் கூறியது. கடந்த 31 மே மாதத்தோடு ஹைட்ரா ஷாப்பி நிறுவனத்தின் குத்தகை காலம் முடிந்த பிறகு கோலாலம்பூர் கோபுர நிர்வாகத்தை எடுத்துக்கொள்ளும் அதிகாரம் அரசாங்கத்திற்கு உள்ளதாக தீர்ப்பளிக்கப்பட்டது. ஹைட்ரா ஷாப்பி நிறுவனம் அரசாங்கத்திற்கும் LSH service மாஸ்டருக்கும் மொத்தமாக 65,000 ரிங்கேட் செலவு தொகையை செலுத்த வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் ஹைட்ரா ஷாப்பின் வழக்கை ரத்து செய்யுமாறு அரசாங்கமும் LSH service master நிறுவனமும் செய்த விண்ணப்பத்தை ஜூலை 14ஆம் தேதி அன்று நீதிமன்றம் விசாரிக்கும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த மே 15ஆம் தேதியன்று மலேசியாவின் சர்வதேச கையிருப்பு 119.1 பில்லியன் அமெரிக்க டாலரில் இருந்து மே 30ஆம் தேதி 119.6 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளதென்று பேங்க் நெகாரா மலேசியா தெரிவித்துள்ளது. மலேசிய ரிங்கேட்டின் அடிப்படையில் BNM-இன் மொத்த சொத்துக்கள் 627.92 பில்லியன் ரிங்கேட் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய இருப்பு வருகின்ற 5 மாதங்களில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் இறக்குமதிக்கு நிதியளிக்க போதுமானது என்றும் குறுகிய கால வெளிநாட்டு கடனை விட 0.9 மடங்கு அதிகம் என்றும் அறியப்படுகின்றது. கூடுதலாக இதில் மத்திய அரசின் வைப்பு தொகைகள் 5.44 பில்லியன் ரிங்கேட், பிற வைப்பு தொகைகள் 82.37 பில்லியன் ரிங்கேட், பேங்க் நெகாரா ஆவணங்கள் 10.56 பில்லியன் ரிங்கேட் என்று தேசிய வங்கி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலேசிய விடுமுறைக்கு தேவைப்படும் பணத்தை திரட்டுவதற்காக 10,00,670 ரிங்கேட் மதிப்புள்ள ஒரு ஆடம்பர கைப்பையை திருடிய 2 அல்ஜேரிய ஆடவர்களுக்கு 8 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 35 வயது முகமது மொஆலி, 32 வயது முகமது லமீன் டோடோ இருவரும் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து கோலாலம்பூர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் அத்தீர்ப்பை வழங்கியது.
கடந்த மார்ச் 23ஆம் தேதியன்று பிரபலமான பேரங்காடி வளாகத்தில் உள்ள ஒரு கடையில் காலை 11:08 மணிக்கு நகையில் இருந்த கருப்பு மினிப்பையை திருடியதாக அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர். அதே நாளில் பிற்பகல் 3 மணி அளவில் விற்பனை உதவியாளரான ஒரு பெண் அலமாரியில் இருந்த தனது கைப்பை காணாமல் போனதை கண்டுபிடித்து போலீசில் புகார் அளித்தார். பின்னர் சிசிடிவி கேமரா பதிவை போட்டு பார்த்ததில் அவ்விரு ஆடவர்களில் ஒருவர் அலமாரியில் இருந்த பையை அகற்றி ஒரு காகித பையில் வைத்துவிட்டு வளாகத்தை விட்டு வெளியேறுவது தெரிய வந்தது. பிறகு கைதாகி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். முறையே வடிவமைப்பாளராகவும் ஒப்பந்ததாரராகவும் பணியாற்றும் இருவரும் கைப்பையை திருடி விற்று மலேசியாவில் விடுமுறை கழிக்க தேவைப்படும் பணத்தை திரட்ட எண்ணியதை போலீஸ் விசாரணையில் கூறினர். இன்று அதிகாலை ஜலான் கிளேங் லாமாவில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 குடிசை வீடுகள் எரிந்து நாசமாகியுள்ளன. இச்சம்பவம் குறித்து செபுத்தி தீயணைப்பு நிலையத்திற்கு வந்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு மொத்தம் 27 தீயணைப்பு வீரர்கள் விரைந்ததாக தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு தலைவர் அரும்டான் மஹாட் தெரிவித்துள்ளார். இத்தீ அதிகாலை 3 மணிக்குள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதென்றும் தொடர்ந்து பழுது பார்க்கும் பணிகள் நடந்து வருவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இந்நிலையில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் வீடுகள் மட்டுமே பாதிக்கப்பட்டது என்றும் போலீசாரால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11லிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.